சேலம் ஜங்ஷன் ஜாகிர் அம்மாபாளையம் ஸ்ரீ காவடி பழனி ஆண்டவர் ஆசிரமத்தில் அட்சய திருதியை குபேரலட்சுமி ஹோமம் சிறப்பு பூஜை நடைபெற்றது. சேலம் ஜங்ஷன் ஜாகிர் அம்மாபாளையம் ஸ்ரீ காவடி பழனி ஆண்டவர் ஆசிரமத்தில் சித்திரை மாத அமாவாசை அடுத்த திதியான அட்சய திருதியை முன்னிட்டு லட்சுமி குபேர ஹோமம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் வள்ளி தேவசேனா சமேத காவடி பழனி ஆண்டவருக்கு ரத்தினாங்கி அலங்காரம் செய்து நறுமண மலர் மாலைகளுடன் அருகே குபேர லட்சுமி சரஸ்வதி தாயாரையும் சிறப்பாக அலங்கரித்து வைத்திருந்தனர். அருகே கும்ப கலசங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூர்ணாகுதி பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள் வைத்து ஹோமம் நடைபெற்றது. ஐஸ்வர்யேஸ்வரர், குபேரன், குபேர லட்சுமி ஆகிய தெய்வங்களுக்கு புது பட்டாடை உடுத்தி சிறப்பாக அலங்காரம் செய்தனர். கையில் வீணையுடன் வெண் பட்டாடை உடுத்தி சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து தனசியில் காட்சியளிக்கும் குபேரர், குபேர லட்சுமி, ஐஸ்வர்யாரேஸ்வரர், மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி ஆகிய தெய்வங்களுக்கு தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் ஆலயத்தில் குடிக்கொண்டிருக்கும் நூத்தி எட்டு லட்சுமிகளுக்கும் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் குபேரலட்சுமி ஹோமத்தில் பட்டு புடவை, பட்டு வஸ்திரம், பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. முன்னூறு பெண்கள் கலந்து கொண்டு கலச பூஜை செய்தனர்.
ஸ்ரீ திருப்பதி வெங்கடாஜலபதியா ஸ்வாஹா. பூர்ணாகுதிமுத்தமாம் சர்வம் வை பூ பிரதிஷ்டதே ஸ்வாஹா. நீராஞ்சனம் சுமாதேவியே வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி. ஓம் மகாதேவி ஓம் மகாதேவியே வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி. மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரசோதயாத். பூர்ணாகுதிं சமர்ப்பயாமி. மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே தேவி.
கலசத்திற்கு நெல், உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்து தீப ஆரத்தி காண்பித்தனர். தொடர்ந்து தொடர்ந்து உற்சவ தெய்வங்களுக்கும் கலசத்திற்கும் கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, நாகதீப ஆரத்தி, கும்ப ஆரத்தியுடன் பல்வேறு விதமான தீபாராதனை காட்டி கொடை விசிறி சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடாசங்களால் சோடச உபச்சார பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தி மற்றும் கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கலந்து கொண்ட முன்னூறு பெண்களுக்கு பட்டு வஸ்திரம் தானம், புடவைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆசிரமத்தின் நிர்வாகி எஸ் சோமசுந்தரம் செல்வி சிறப்பாக செய்திருந்தனர்.
சித்திர மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் திருதியை தினம் அட்சய திருதியாக கொண்டாடப்படுகிறது.
இன்றைய தினத்திலே குபேரர் தன் செல்வத்தை மீட்டனால், குசேலரை கிருஷ்ண பரமாத்மா குபேர குபேரனாக்கினால், அன்னதரை அன்னபூர்ணி அவதரித்தினால், பிரம்ம கபாலம் சிவபெருமான் கையுற்று அன்னபூர்ணி இட்ட பிச்சையினால மறைந்த நாள், பரசுராமர் தோன்றிய நாள், திரௌபதிக்கு மாலாத வஸ்திரம் துச்சாதனை உறிஞ்சிக்கிட்டே இருக்கான், மாலாத வஸ்திரத்தை கொடுத்து திரௌபதியோட மானத்தை காத்த நாள், மணிமேகலைக்கு அச்சய பாத்திரம் கொடுத்த நாள், திரௌபதிக்கு அச்சய பாத்திரம் கொடுத்த நாள், இது மாதிரி சொல்லிட்டே போலாம். இன்றைய தினம் லட்சுமி வாசம் செய்யறாள். அதனால நீங்க உப்பும் கல்பமும் வீட்டுல வச்சு பூஜை பண்ணீங்கன்னா ரெண்டுலையும் மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறார். பேர்பட்ட இந்த ஆசிரமத்துல இது பதினேழு ஆண்டுகள், பதினேழு ஆண்டாவது பூஜை. இது பதினேழு வருஷமாக நடந்துட்டு இருக்குது. இந்த கலச பூஜையெல்லாம் செஞ்சு அவர்களுக்கு வஸ்திரம், புடவை மற்றும் லட்சுமி பொருந்திய தங்க கோட்டிங் உள்ள அந்த காசு, நெல்லிக்கனி, ஒரு ஒரு ரூபா ஐந்து ரூபா காசு லட்சுமி உள்ளது, இதெல்லாம் ஆசிரமம் சார்பாக வழங்கப்படும். இப்போ இந்த பூஜை செஞ்சு இவங்க மகாலட்சுமியோட, அதாவது பசுவோட பின்பக்கம் லட்சுமி இருக்கா, அங்கே அபிஷேகம் பண்ணுவார்கள் அவங்க பிரார்த்தனையோட. வந்திருந்த பக்தர் அனைவருக்கும், அவருடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் முருகப்பெருமான் வேண்டிய வரத்தை அருளும், மகாலட்சுமி உங்க வீட்டுல வாசம் செய்யவும் எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறோம். நன்றி.
சேலம் நெத்திமேடு ஸ்ரீ தண்ணீர் பந்தல் மகா காளியம்மன் திருக்கோவிலில் சித்திரை மாத கடைசி வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏகதின லட்சார்ச்சனை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய வளாகம் முழுவதும் பச்சை பந்தலால் தோரணம் கட்டி மலர்கள் கனிகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். மேலும் ஆலயத்தில் உள்ள கணபதிக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டது. மூலவர் ஸ்ரீ மகா காளியம்மனுக்கு புதிதாக செய்யப்பட்ட முத்தங்கி கவசம் அணிவிக்கப்பட்ட தாமரை மலர் மாலை, எலுமிச்சை மற்றும் வெட்டிவேர் மாலை உள்ளிட்ட பலவித மலர் மாலைகள் சூட்டியும் காய்கறிகளாலும் கனிகளாலும் தோரணங்கள் கட்டி மூலஸ்தானத்தை சிறப்பாக அலங்கரித்தனர். உற்சவர் காளியம்மனை மகாராணியாக கையில் செங்கோலுடன் ஒருபுறம் சூலாயுதம் வைத்துக் கொண்டு இளஞ்சிவப்பு பட்டு சேலை கட்டி பலவித நகை ஆபரணங்களால் அலங்காரம் செய்தனர். பின்னர் அர்ச்சகர்கள் லட்சாசனையை தொடங்கினர். குங்குமத்தால் அதிகாலை ஆரம்பித்து மாலை வரை ஒரு லட்சத்து பத்தாயிரம் அர்ச்சனைகள் செய்து நிறைவு செய்தனர்.
மூலவர் மற்றும் உற்சவர் அம்மனுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சேலம் பட்டைக்கோவில் ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்திலும் அட்சய திருதியை மற்றும் உடையவர் உற்சவத்தின் எட்டாம் நாள் முன்னிட்டு ஆழ்வார் சன்னதியில் உடையவர் ஸ்ரீ ராமானுஜருக்கு ஆரஞ்சு பட்டாடை உடுத்தி மலர் மாலை சூட்டி சிறப்பாக அலங்காரம் செய்தனர். பாஷ்யக்காரர் ஸ்ரீ ராமானுஜருக்கு ஏகதீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காட்டி குடை விசிறி சாமரம் வீசி கண்ணாடி உள்ளிட்ட சஸ்திரங்கள் சோடச உபசார பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. சேலம் கிருஷ்ணன் கோவில் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ண சுவாமி தேவஸ்தானத்தில் அட்சய திருதியை முன்னிட்டு உற்சவர்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து ஏகதீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காட்டி குடை விசிறி வெண் சாமரம் வீசி துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. சேலம் பொன்னம்மாப்பேட்டை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் அட்சய திருதியை சித்திரை கடை வெள்ளியை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு புதுப்பட்டு புடவை கட்டி நறுமண மலர் மாலைகளுடன் கற்றல் பதித்த நகை ஆபரணங்கள் கிரீடம் அணிவிக்கப்பட்டு சிறப்பாக அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு ஏக தீப ஆரத்தி, கும்ப ஆரத்தி காட்டி பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் வழங்கப்பட்டது. இதேபோல் பட்டை கோவில் அருகே ஸ்ரீ சின்ன மாரியம்மன் திருக்கோவிலில் சின்ன மாரியம்மனுக்கு சித்திரை கடை வெள்ளியை முன்னிட்டு தங்க சூரிய கிரீடம் அணிவித்து பச்சை பட்டு சேலை கட்டி அமர்ந்த கோலத்தில் எலுமிச்சை பழ மாலை அணிவித்து கருமாரியம்மனாக அலங்கரித்தனர். பின்னர் அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் வழங்கப்பட்டது. சித்திரை திருவிழா சத்தாபரணம். சேலம் அஸ்தம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இன்று விழா நிறைவாக ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ பிடாரி அம்மனுக்கு சத்தாபரணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக மூலஸ்தானத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ மகா மாரியம்மன் பலவித நகை ஆபரணங்கள் சூட்டி சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க ஆலய வளாகத்தில் உற்சவ ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ பிடாரி அம்மனையும் கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள் சூட்டி பிரம்மாண்ட மலர் மாலைகளுடன் கையில் செங்கோலுடன் மகாராணி கோலத்தில் காட்சியளிக்க சிறப்பு அலங்காரம் செய்து ஹோமம் வளர்க்கப்பட்டு ஹோமத்தில் பல்வேறு மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து நிறைவாக பூர்ணாகுதி சமர்ப்பித்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு தீபாராதனை காண்பித்தவுடன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சத்தாபரண தேரில் அமர்த்தி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றவுடன் திருவீதி உலா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர்.
சேலம் டவுன் கார்பெட் தெரு ஜோதி டாக்கீஸ் மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ விளையாட்டு மாரியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா காலை பால்குடம் ஊர்வலம் அம்மனுக்கு இரவு தாரை தப்பட்டைகள் நாதஸ்வரம் மேளதாளங்கள் முழங்க மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் சத்தாபரணம் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை விளையாட்டு மாரியம்மன் விழா குழுவினர்கள், கார்பன் தெரு மகளிர் குழுவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ. தேவாரம் போலொரு பாடல் தருவேன் அம்மா நீ வாராயோ, எந்தன் சங்கீதம் கேளாயோ. அழகிய பாதம் தீமேலே பழகிய நடையை அறிவேனே, உன் அழகிய பாதம் தீமேலே இன்று பழகிய நடையை அறிவேனே. அதை நான் தாங்கிடவோ செஞ்சாந்துகள் பூசிடவோ.
ஆடாயோ திரிபுர சுந்தரி திவ்ய மனோகரி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ. ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மானே வாராயோ, என் கை மீது ஆடாயோ.